100க்கும் அதிகமான எலும்புக்கூடுகளுக்குள் உறைந்துள்ள படுகொலைகள், இறுதிப் போரில் நம்பி உங்களிடம் ஒப்படைத்த எங்களின் உறவுகளுக்கான தேடல்கள், இறுதிப் போரிலே நிகழ்ந்தேறிய இனப்படுகொலைகள் உள்ளிட்ட ஈழத்தமிழ் மக்களுக்கு உங்கள் அரசுகள் ஏற்படுத்திய வன்முறைகளுக்கும் அதிகார முறைகேடுகளுக்கும் அதிகார வல்லாளுகைகளுக்கும் எப்போது விசாரணைகளை மேற்கொள்ளப்பட உள்ளது?
Honorable member, you have another 1 minute more.
எப்போது நீதி கிடைக்க உள்ளது? IGP Tennakoon அவர்களின் விசாரணையில் நடந்ததைப் போல எங்களுக்கும் தமிழர்களுக்கும் அதே அவசரத்தையும் அதே வெளிப்படைத்தன்மையையும் அதே நேர்மையையும் உடனடி நீதியையும் ஏற்படுத்துங்கள்.
ඉරාසා රවිහරන් මන්ත්‍රීතුමා, ඔබතුමාට විනාඩි 3ක කාලයක් ලැබෙනවා.
கௌரவ உறுப்பினர் அவர்களே, அரசியல் புல ஈடுபாடும் மக்கள் மயப்பட்ட அழுத்தமும் இருக்கும்போது
Order please. ගරු කතානායකතුමන් මූලාසනය සඳහා පැමිණෙනු ඇත.
விசாரணைகளை தொடங்கி உரியவர்களை பொறுப்பு கூற வைக்கும் தற்போதைய இலங்கை அரசின் திறனை அண்மைய விசாரணை அறிக்கை, அதாவது திரு TMW Deshabandu Tennakoon அவர்களை IGP பதவியில் இருந்து அகற்றுமாறு கோரும் குற்றச்சாட்டுகளுக்கான காரணங்கள் தொடர்பில் புலனாய்வு மற்றும் விசாரணை செய்து அறிக்கை இடுவதற்காக நியமிக்கப்பட்ட விசாரணை குழுவின் அண்மைய இறுதி அறிக்கை பிரதிபலிக்கின்றது. இந்த நாட்டிலே சிலருக்கு நீதியும் பாதுகாப்பும் உரிமைகளும் நிலைநிறுத்தப்படுவதோடு மற்றவர்களுக்கு நிரந்தரமான நியாயக்கேடும் அநீதியும் வழங்கப்படுவது வேதனையான உண்மை. இந்த விசாரணையும் அதையே சுட்டிக்காட்டுகின்றது. அதிகார முறைகேடுகளுக்கு எதிரான இப்படியான விரைவான விசாரணைகள் தமிழர்களுக்கு எதிரான இலங்கை அரசின் வன்முறைகள் சார்ந்து இந்த நாட்டிலே நடைபெறுவதில்லை. 100க்கும் அதிகமான எலும்புக்கூடுகளுக்குள் உறைந்துள்ள படுகொலைகள், இறுதிப் போரில் நம்பி உங்களிடம் ஒப்படைத்த எங்களின் உறவுகளுக்கான தேடல்கள், இறுதிப் போரிலே நிகழ்ந்தேறிய இனப்படுகொலைகள் உள்ளிட்ட ஈழத்தமிழ் மக்களுக்கு உங்கள் அரசுகள் ஏற்படுத்திய வன்முறைகளுக்கும் அதிகார முறைகேடுகளுக்கும் அதிகார வல்லாளுகைகளுக்கும் எப்போது விசாரணைகளை மேற்கொள்ளப்பட உள்ளது?
Honorable member, you have another 1 minute more.
எப்போது நீதி கிடைக்க உள்ளது? IGP Tennakoon அவர்களின் விசாரணையில் நடந்ததைப் போல எங்களுக்கும் தமிழர்களுக்கும் அதே அவசரத்தையும் அதே வெளிப்படைத்தன்மையையும் அதே நேர்மையையும் உடனடி நீதியையும் ஏற்படுத்துங்கள். விசாரணைகளின் போது பிரதி பொலிஸ் மா அதிபர் குணந்தாபடு நிசாந்த த சொய்சா அவர்கள் போலீஸ் சார்ஜன் உப்புல் கொல்லப்பட்டமையை Weligama Police மூலம் குற்றவியல், ப்ளீஸ் 1 மினிட், குற்றவியல் விசாரணை நடத்தப்பட்டமை தவறு என கூறியுள்ளமையும் வெளிப்படைத்தன்மையின் பொருட்டு வேறு ஒருவரை நியமித்து விசாரிப்பதே ஏற்புடையது என்றும் வாக்குமூலம் அளித்துள்ளார்.
Honorable member, your time is over.
அதாவது அவர்கள் அணியினரே அவர்களை விசாரிப்பது பொருத்தம் என்று கூறியுள்ளார். இதுதான் முறைமை. குற்றஞ்சாட்டப்பட்டவரே குற்றத்தை விசாரிப்பதை எவ்வகையில் ஏற்றுக்கொள்வது? தொடர்ந்து வரும் அரசுகள் எங்கள் மீது இனப்படுகொலைகளையும் கட்டமைக்கப்பட்ட இன அழிப்பையும் கைக்கொள்ளும் போது எங்கள் மீது நீங்கள் மேற்கொள்ளும் இம்முறைகேடுகளை நீங்களே விசாரிப்பது முறையன்று. அது ஒருபோதும் எங்களுக்கான நீதியை தராது. செம்மணி புதைகுழி உள்ளிட்ட படுகொலைகளுக்கு நீங்கள் மேற்கொள்ளும் மௌனமே இதற்கு சான்று. உங்களை சாராத சர்வதேச தலையீடு கொண்ட ஒரு சுதந்திரமான விசாரணையை நாங்கள் கோருகின்றோம். தமிழர்கள் மீதான வன்முறைகள் மறைக்கப்படுவதையோ நீதிக்கான காலம் கடத்தப்படுவதையோ எவ்வகையிலும் ஏற்றுக்கொள்ள இயலாது.
Member, your time is over. Member, honorable member, your time is over.
உண்மை வெளிவர வேண்டும், நீதி வழங்கப்பட வேண்டும் என கேட்டுக்கொள்கின்றேன்.